இப்போ இப்போ இருக்க எல்லா டேரக்டருமே பண்ணுறாங்க அது இந்த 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 இதை சத்தமாக பேசுனா வெற்றி மாறன் சார் இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணுதான் சத்தமாக பேசுனா இப்போ நம்ம நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லா சுற்றி ஸ்பாட்ஸு கட்டாத கத்தாத மெல்ல நடி மெல்ல இப்படியே சொல்லி நம்ம நம்ம கலவை இல்லாத இடமே இல்லைங்க போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க நீ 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 நேற்று ஒன்று போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆற்றுல எல்லாம் சொக்க மாறிக்கலோ அப்படின்னா போய் ஆற்றுல போகிற வெளில ஒன்று செத்துக்கிட்டு இருக்காங்க போய நேற்று அதான் ட்ரெண்டிங்கு இப்போ என்னென்ன இப்போ என்னென்னா எல்லா இடத்துலயும் இந்த மீன்ஸ் அழகா நம்ம இதன பண்ண நம்மளா இது எதிர்காலத்தில் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆகி பாய் பெரிய விஷயமா இருக்கு ஒருத்தர் வந்தாரு அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கத என்ன சொல்ற ஆமாண்ணே வர்ற ஒரு பார்த்தி சிவாஜி ஓகே பண்ணார் பத்து உள்ள உனக்கு பத்து பத்து பிள்ளை என்ன அந்த பிள்ளையை பார்த்த தாங்க முடியாம நீ ஊட்டியில போய் அப்படியே கண்ணி விட்டு வாழ்றவங்க அவரே ஓகே பண்ண கதனே ஊட்டிக்கு என்னால வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் சரி இப்ப நீங்க யாரு நான் கேமரா மேன்னு உங்களுக்கு என்ன வயசு எனக்கு அறுபது வயசுண்ணே டயர்டருக்கு வந்து அறுபத்தி ஏழு வயசுண்ண என்னை எவ்வளோ தேடிக்கிட்டீங்க அப்படின்னு இந்த படத்தை பார்த்தாலும் தேடிக்கிறதுக்கு ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கதை கேட்டீங்கன்னு வச்சுங்க ப்ரோஸ் நீங்க ஏ கொஞ்ச நேரம் பார்த்து நானா தனியாக ரூமில் உட்காந்து அழுதேன் ஆகா நம்மளை குண்டி எங்கேயாச்சும் சேர்க்காம விட மாட்டாங்க ஒரே ஒரு மாமன்ன மன்னே ஐயப்பா வர்ற கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒரு கதை எங்க அங்க அழுகுறான் ஏரியா நான் என்ன அழுக ஆரம்பிக்கல ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான் என்னையா இந்த இடத்த தாண்ட முடியலன்னா

நீங்கள் சொல்றதை சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பாக எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணாலும் சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லை இல்லை இது சொல்லல இது நகைச்சுவை கண்ண்புறத்தோட எல்லாத்தையும் பார்க்கறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டா ஒரே வியட்நாம் வீடு சிவாஜி மாதிரி கொண்டாக்க நான் சொன்னேன் கொஞ்சம் நாளாக இன்னொரு அஞ்சு வருஷத்தை கடை கட்டும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை போதும் பார்ப்போம் அதுக்கெல்லாம் கொண்டி ஜோலியை முடிச்சு இதுக்கு இதுக்குத்தான் இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிறது இங்கிலீஷில் பேசுகிறப்ப என்ன நடக்குது எதுவுமே தெரிய காது கேட்காத செவிட மாதிரியே நான் இருந்தேன் அப்பப்போ மோகன் ராஜா தான் எனக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ணிட்டு இருந்தார் ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பெரிய மேதைகள் இருக்கக்கூடிய மேடையில் வந்து இன்றைக்கி நான் இன்றைக்கிறது காரணம் இன்றைக்கி அண்ணன் தங்கராஜன் அதுக்கு உறுதுணையாக இருக்க முருகனும் தான் காரணம் இப்போ நான் அற்புதமான மேடையை இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் ஒரு சர்வதேச ஒரு பட விழா ஏழு நாளாக இங்கே நடக்குது எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல சர்வதேசம்ன்றதை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன் தவிர சர்வதேச பட விழாவில் நான் இதுவரைக்கும் ஏறுனது கிடையாது இறங்கினேன் கிடையாது ஆமாம் ஆனா உங்க லந்து பயங்கர லந்தா இருக்குப்பா அப்புறம் பேசி இருக்கும் அந்த இடத்துல இருந்து வந்தவன் தான் இந்த வடிகள் நஜினா நீ சொல்றது லிமிட்டா பேசணும் அலாட்டா பேசுறது அப்படி லைட்டா கரெக்டி வர டைலாக் கொண்டு போய் பருத்தி பால் அப்படிமா வந்தேன் பழைய படமெல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அவ்வாறு ஜெயமா அழுதுகிட்டே கிடக்கும் வீட்டுல தொல்ல தங்காம தானே இங்க வந்தா நீ ஏமா அப்படி அழுகிறேம்மா இங்க அப்ப நேந்திரிச்சுக்கு முன்னால இப்ப அழுகிறது இதெல்லாம் வந்து ஒரு கூட்டாங்க ஆனா அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்க பார்த்து ரசிச்சிருங்கன்னா இது இந்த அவார்டு எல்லாமே நீங்க கொடுத்தது தான் உங்களுடைய வெற்றி இது நீங்க பார்த்து வச்சுங்க எப்படி இது ஏற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல எனக்கு உண்மையிலே நகைச்சுவை பண்ண படத்தில் பிரபுதவா ஒரு படத்தில் பிரபுதவா வந்து பயங்கரமாக ஆடுவார் எப்படி ஆடுவார் தரைக்கு மேலே ஆடுவார் கீழே காலே இருக்காது மேலே ஆடுவார் ஒரு அவார்டு கூட தரமாட்டாங்க ஆனா தாண்டி வருவாய ஒண்ணுமே சிலங்க வேறலாம் மட்டும் நிட்டுனாரு தேசிய அவார்டு அது மாதிரி அழுக வச்சதுக்கு எனக்கு இன்னைக்கு அவார்டு பார்த்தீங்களா இதுதான் இயற்கையான என்னுடைய வாழ்க்கை இந்த இது வந்து படம் உள்ளது வாழ்வியல் இந்த வெற்றி வந்து என்னோட பெரிய யாருக்கு இது போய் சேரணும்னா நீங்கள் தான் காரணம் அது வந்து மாரி செல்வராஜுக்கு தான் சேரணும் மாரி செல்வராஜ் வந்து எப்படி கேட்டிங்கன்னா நம்ம அண்ணன் வெற்றி மாறன் மாதிரி இருக்கும் ரொம்ப ஒரு சின்ன சிந்தனைவாதி இந்த வயசுலேயே வந்து அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டத்தெல்லாம் இருந்தாலும் சொல்கிறாரு என்னென்ன பட்டம் என்னென்ன பாடுபட்டோம் என்னென்ன என்னடா இருந்தாலும் பூரா கண்ணுக்கு கொண்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தா ஆனால் அந்த காட்சிக்குள்ளே காமெடி நிறையா இருக்குது அதை நான் படம் ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கிட்டு சொல்கிறேன் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னால் சொன்னீங்க படத்துக்கு போயிருக்க மாட்டேங்க படம் போலாம் போயிருக்கோம் ஏன்னா தேசிய இந்த வார்டு உங்களுக்கு என்ன வரும்மா அது சென்னை சர்வதேச சர்வதேச திரைப்படம் இப்படியான தெரிஞ்சுதான் கேட்டு சொல்லுங்க இப்போ அதை தான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன் அது கூட வரணும் அதாவது இப்படி ஒரு அவார்டை வாங்கினதுக்குன்னா நான் சொன்னேன் பாருங்க நல்லா அதுல இருக்க மாமன்னன் இருக்க எல்லா சீனையும் பார்த்தீங்கன்னா பெரட்டி போடுங்களேன் அப்படியே பூராமே காமெடி சீன் தான் அதை மாறி செல்வாச்சி என்கிட்ட சொன்னார் பிறகு அப்படியே அப்படியே திருப்பினீங்கன்னா முடியாது காரில் போயிட்டு இருக்கேன் நானும் உதயநீர் சாரன் அப்ப அவர் பாட்டு பாட பாடினாரு அப்போ ஒரு பாட்டு பாடினேன் திடீர்னு லாரி வந்து இடிக்குது லாரி வந்து இடிக்குது அவர் சொல்கிறாரு இதுக்கு தான் பாட வேணாம் சொன்னே ஏங்க என்ன கற்றுக்கு பாடத்தூர் இப்படி லாரி வந்ததை வாய வச்சுட்டு சும்மா வாப்பா அப்பா ஒரே தான் ஓவரா போற நீங்க அப்படின்ட்டு அதே மாதிரி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துப்போம் நான் கேட்டேன் மாரி சொல்வாச்சு ஏயா கதவை சாத்தி ஏயா உள்ள உக்கா கையில தான் துப்பாக்கி செலுக்கல மாதிரி அப்பனும் மகனும் சேர்ந்து வெளியில உட்காந்து அல்ல அது வேற கணக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன வேற கணக்கா இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறா ரெண்டாவது அப்படின்னு சொல்லி

கதவை கதவை திறந்து வச்சுருக்கியா அம்மா திறந்து வச்சுட்டு புள்ளிய மரத்துல பாப்பா ஓடிருவோம் சார் அங்க என்ன நடக்குதுங்க உள்ளார டைரெண்ட்டர் கதவை சாத்திட்டு உட்காந்து நிச்சய ரைட் அது முடிஞ்சுச்சு இப்ப அந்த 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 சீரியஸ்க்குள்ளேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் காமெடி நடந்துக்கிட்டே கிடக்குங்க அவ்வளோ காமெடியும் வந்து ஏற்றிக்கிட்டு அப்படியே பூரா மறைச்சிக்கிட்டு சீரியஸ்க்கு வர்றோம் அப்போ டைரக்டர் சொல்கிறாரா அன்னை மாதிரி அண்ணா அண்ண அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்காம பண்ணுங்கண்ணே நாங்க சிரிச்சிட்டு சீரிசுக்கு வந்துருவோம் உங்க நீங்க ஏன் பயப்படுறீங்க நீ வந்துருவியா நான் வரணுமே உள்ள அப்படின்றாரு சரி அதுக்கப்புறம் கதவை திறப்பா மெல்ல ஜன்னல் வழியா பாக்குறேன் அதை நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க நீங்க ஜன்னல் வழியா பார்த்தா லாய்ல வராங்க அப்படி பார்த்து அப்படின்னு போச்சது

அதை நல்லா உத்து பாத்தீங்கன்னா அதுலயும் காமெடி இருக்கு வேணும் அப்பா அப்படின்னா கொண்டு வாங்க ஒண்ணு ஆக சீன் பை சீன் உள்ள காமெடி இருந்துகிட்டு இருக்கு ஆனால் அது அப்படியே மறைக்கப்பட்டு ஏன் ரவுமான் அப்படி தூக்கி கொண்டு பாட்டு பாருங்க அந்த இந்த இடத்துல ரமான் சாருக்கு பெரிய அந்த இடத்துல சரி அது முடிச்சாச்சு கதவை திறக்கிறோம் திறந்தவொன்னே திறந்தவொன்னே அந்த சாருக்கு சேட்டை பார்த்தீங்கன்னா என்ன வெட்ட வெளியா இருக்கு இப்படி இப்படியே போதுங்க படம் ஊரா ஆனால் வெளியில் வந்த காட்சி பார்த்தீங்களா இது இப்போ இப்போ இருக்க எல்லா டைரக்டருமே அது இந்த இதை சத்தமாக பேசினா வெற்றி மாறன் சார் இந்த மாதிரி குரூப் எல்லாம் என்ன பண்ணுதான் சத்தமா பசுனா இப்போ நம்ம நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லாரும் சுட்டி ஸ்பாட்லி கட்டாத கட்டாத மெல்ல நடி மெல்ல ஆக்ட் பண்ண இப்படியே சொல்லி நம்ம நம்ம கனவு இல்லாத இடமே போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க நீ நேற்று ஒன்று போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆற்றுல எல்லாம் சொல்க மாதிரி அப்படின்னா போய் ஆற்றுல பூரா வெளில ஒன்று செத்துக்கிட்டு இருக்காங்க போ நேற்று அதான் ட்ரெண்டிங்கு இப்போ என்னென்ன இப்போ என்னென்னா எல்லா இடத்துலையும் இந்த மீன்ஸ் அழகா நம்ம எதை நினச்சி பண்ணணுந்தில்ல நம்மளா பண்ணால் ஆனால் இது எதிர்காலத்தில் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு இந்தளவுக்கு ஆகி போகுனா பெரிய விஷயமா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மேடையில் வந்து இப்படி வந்து பெரிய கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் பெற வேண்டும் உன் கண்ணில் உறுதலையும் நீர் வந்தாலும் இந்த உலகே அழ வேண்டும் பார்னாக அதே மாதிரி படித்தவங்க முன்னால் முன்னால் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்துக்கணும் அது காரணமாக இருந்தால் அண்ணன் தங்கராசன் அண்ணன் இருக்கும் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்க மோகன் ராஜா அந்த குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது நல்ல இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் இப்ப எனக்கே ஒரு டர் என்ன டர்ன்னா ஒருத்தர் வந்தார் அண்ணேஜியே ஓகே பண்ண கதே என்ன சொல்ற ஆமா போன ஒரு பார்ட்டி சிவாஜி ஓகே பண்ணார் பத்து உள்ள உனக்கு பத்து பத்து பிள்ளை அந்த பிள்ளைய பார்த்த தாங்க முடியாம நீ ஊட்டியில போய் அப்படியே கண்ணி விட்டு வாழ்றவன் ஐயா ஏன்னா அதுக்குள்ள சோழிய முடிச்சிடாங்கடா அப்ப நீ யாரு அவரே ஓகே பண்ண கதனே ஊட்டிக்கு என்னால் வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டாரு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டாரு சரி இப்ப நீங்க யாரு நான் கேமரா டைரக்ட் டைரக்டர் உங்களுக்கு என்ன வயசு

ஒரே ஒரு பண்ணேன் மண்ணயப்பா வர்ற கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒரு கதையை அவன் அழுகுறான் ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான் என்னையா இந்த இடத்த தாண்ட முடியலன்னா நான் நான் சொல்றேன் நான் சொல்ற கேள்வியா நீல அழுகை என்னை பார்த்து சீன சொல்லு இல்ல கடக்க முடியல என்னால் கடக்க முடியல என்ன விட்டுரு வெற்றி மரச்சா நீ தப்பா அடைக்க கூடாது என் இந்த கூத்து நடக்குது பார்த்துங்க ஐயோ ஏன் சொல்றீங்க நாங்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து நீங்க சொல்றதை சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பா எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்ல இல்ல இது சிரிக்கிறக்காக சொல்லுறது நகைச்சுவை கண்ண்புறத்தோடு எல்லாத்தையும் பார்க்கறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டா ஒரே வியட்நாமீடு சிவாஜி மாதிரி கொண்டாட்டிங்க நான் சொன்னேன் கொஞ்சம் நாளாக இன்னொரு அஞ்சு வருஷத்தை கடை கட்ட அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை போக பார்ப்போம் அதுக்கெல்லாம் கொண்டி ஜோளியை முடிச்சு முடியிறாங்க பார்த்து அப்படின்னு சொன்ன மாமன் உன ஒரே நிஷா அண்ணே ரொம்ப சோகமெல்லாம் வரும் நிறையா சிக்கிறாதிங்கன்னு டிரான்ஸ்ஃபாரம்லாம் வரும் கையை உள்ளே விட்டுறாங்க அப்படி இன்னும் கொஞ்சம் சிரிக்க வச்சுக்கோங்க போய்க்கங்க கலந்து வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க ஆனால் அந்த மாமன் இந்த அளவுக்கு உங்கள் மத்தியில் போய் சேர்ந்ததுக்கு எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதாவது டைரக்டர் அவருடைய வழியையும் சொல்லியிருந்தார் அது ஏழைகளுடைய வழி மக்களுடைய வழியே ஒரு தாய் தப்ப எவ்வளோ ஒப்பிடி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிற அந்த கதையை சொல்லி அந்த கதைக்கு இங்கே அவார்டு வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த அவார்டு என்னுடைய அவார்டு இல்லை டைரக்டருக்கு பெருமை சத்த அவார்டு உதயநிதி சாருக்கு அந்த கம்பெனிக்கு உங்களுடைய அவார்டு ரொம்ப சந்தோஷம் வர்றது மகிழ்ச்சி நிறைய படங்கள் பண்ணுவோம் வணக்கம் வணக்கம் என்ன பாட்டு பாட முதல் கம்மி மட்டும் பாடிக்கிறேன் உள்ள போனா டவுசர் கிழிஞ்சிடலு தப்பா போச்சு